ஃபுல்லாக காயிற வரையும் வெயிட் பண்ணணுமா? சிரிக்குது, என்னமோ என்னை வச்சு ஏதோ பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன்.
என்ன?
நல்லா இருக்கு.
வெயிட்டாக இருக்கா கை?
கை வெயிட்டாக இருக்குது. கொஞ்சோண்டா பூசி இருக்க, வெயிட்டாக இருக்கான்னு கேட்குற.
ரெண்டு கைக்கு போடுற மாதிரி தானே ஒரு கைக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ஆயா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மருதாணி அரைச்சி கொடுத்தாங்க எங்களுக்கு. மருதாணி அரைச்சிருச்சு ஆயா. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மருதாணி வைக்க போகிறோம். காலில் உருட்டி விட்டுறாதையா. ஆயா மருதாணி அரைச்சி கொடுக்கறதுக்காகவே வந்தது. என்ன ஆயா,
ம்.
டக்குன்னு அரைச்சிட்டாயா?
ம்.
ஸ்பீடாக அரைச்சிருச்சுங்க ஆயா. இலை தானே அப்படியே வச்சு அமுக்கிறது.
ம்ஹும். இன்னும் கொஞ்சம் அம்மி அங்கே தள்ளணும்டா, நிறுத்திக்கிட்டே வந்துக்குது.
அம்மியை தள்ளணுமா?
ம் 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 தொலைங்கி வைக்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மருதாணி வைக்க போகிறோம் இன்னைக்கு. ஐயா மருதாணி வச்சுட தெரியுமா ஐயா உனக்கு டிசைனா?
எனக்கெல்லாம் வைக்க தெரியாது.
மருதாணி போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து கூலிங் ஆகிடும், நம்ம உடல் சூட்டை வந்து தணிக்கும். அதனால் மருதாணி வச்சா தூக்கமும் நல்லா வரும். எல்லோரும் இதை வைக்கிறப்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க, கை குளிர்ச்சியாக இருக்காது. இது குளிர்ச்சியான ஒன்று. என்னால் வந்து பாதி வார்த்தை தான் பேச முடியுது, நாக்கில் புண்ணு இருக்குது, அதனால் பேச முடியல. அதனால் பாதி வார்த்தை வந்து கட்டாகும், மன்னிச்சிக்கோங்க. இன்றைக்கி மருதாணி வைக்க போகிறோம். எங்கே ஐயா? ஆயா அவ்வளோதாங்க, அரைச்சி கொடுத்துட்டு ஒரே ஓட்டம் ஓடிடுச்சு. காணும் ஆளையே. போயிடுச்சாட்டு உண்மையிலேயே. யோ என்ன போகிற? அவ்வளோதானே? சரி சரி. அது மழை தூத்த வருதுன்னு வீட்டுக்கு போகுது. மழை அதிகமாக வந்துருச்சுன்னா போக முடியாதுன்ட்டு இப்பயே வீட்டுக்கு கரையேறிடுச்சு. மருதாணி மட்டும் அரைச்சி குடியான்னு சொல்லியிருந்தோம், அதனால் மருதாணி அரைச்சி கொடுத்துட்டு போயிடுச்சு. மருதாணி வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் தூங்குறதுக்கு முன்னாடி தான் வைப்போம். எல்லாருமே அப்படி தான், தூங்குறதுக்கு முன்னாடி தான் மருதாணி வைப்பாங்க. ஸோ நானும் அம்மாவும் இப்போ மருதாணி அம்மா எனக்கு வச்சிட போகிறாங்க. அதுக்கு என்னென்ன இருக்குன்னு காட்டுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரைச்ச மருதாணி, கூடவே வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு, வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு. இதை வச்சு தான் இன்றைக்கி அம்மா கையில் மருதாணி போட போகிறாங்க. சொல்லுமா, மருதாணிக்கு எதுக்கு சுண்ணாம்பு?
மருதாணிக்கு சுண்ணாம்புனா சுண்ணாம்புக்கு ஃபஸ்ட்டு கையில் வைக்கணும். கையில் வச்சோம்னாக்க சுண்ணாம்பு இருக்கிற இடம் மருதாணி மேலே வச்சோம்னாக்க செவக்காது, பாக்கி இடம் தான் செவக்கும்.
அதை வச்சு டிசைன் போடுறதுக்கா?
ம், போடணும்.
சரி.
கையை காட்டு.
ஃபஸ்ட்டு சுண்ணாம்பு வைக்கிறியா?
ம்.
அந்த இடத்து மேலே மருதாணி வச்சா சவுக்காதா?
ம், சவக்காது. நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கப்போ அப்படி தான் வைப்போம். உடச்சிக்கிறேன் அப்படி.
இப்படி சுண்ணாம்பு வச்சோம்னா மக்களே, அது மேலே மருதாணி வச்சா மருதாணி வந்து ஒட்டாது. அப்படியே டிசைன் மேக் பண்ணுற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலான்ட்டு. போதும்.
கையை மட்டும் நல்லா காட்டணும். ம்.
இதுக்கு வந்து பேர் என்னன்னு வைக்கிறது ஏம்மா?
ம்.
என்னன்னு பேர் வைக்கிறது?
சுண்ணாம்பு வச்சு மருதாணி.
சுண்ணாம்பு. வித்தியாசமான முறையில் மருதாணின்னு போட வேண்டியதுதான். அம்மா சின்ன வயசில் இருக்கிறப்ப இப்படி தான் போட்டுப்பாங்களாம். அதை நமக்கும் போட்டு விட்றாங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா மாடெல்லாம் பிடிச்சி உள்ளே கட்டிவிட்டு வராரு அப்பா. இந்த மாதிரி சுண்ணாம்புல வச்சு மருதாணி நீ போட்டிருக்கியாப்பா?
இது எப்படி சுண்ணாம்பு வச்சு அது மேலே வைக்கிறதா மருதாணி எப்படி?
உனக்கே தெரியாதப்பா? அம்மா இப்படி தான் போடுவாங்க இது.
என்னைக்கு போட்டிருக்க நீ சுண்ணாம்பு வச்சு?
ம், என்னைக்கு போட்டிருக்கியா?
சுண்ணாம்பு மேலே வைக்கிறதா மருதாணியா?
ம்.
ஆ.
ஆ, சின்ன வயசில் இப்படி தான் போட்டிருக்கான்.
ஆமாம்.
பார்த்தா தெரியும்.
பார்த்தா தந்து என்னை வச்சு ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குதாட்டுக்கு.
சின்ன வயசு நான் பார்த்தது சுண்ணாம்பு வச்சு போடுறது. சுண்ணாம்பு மேலே வைக்கிறதா?
ஏதாவது யூடியூப்பில் பார்த்தியாம்மா?
இல்லை இல்லை, ஏன் யூடியூப்பில்?
ஆ.
ஆ,
நாங்கள் போட்டது தான்.
நீங்கள் போட்டதா?
ம்.
அப்பாவே நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த மாதிரி பார்த்ததில்லை அப்படிங்கிறாரு.
சொல்லும்மா, உண்மையிலே போட்டிருக்கியா இல்லை விளையாடுறியாம்மா?
ஏன் விளையாடுறேன் இப்போ? எதெல்லாம் போய் விளையாட்ட?
இல்லை யூடியூப்பில் இதுலையே பார்த்தியா?
இல்லை, நான் எதுலேயும் பார்க்கல. நாங்களாம் இப்படி தான் போடுவோம்.
சரி, ஃபுல்லாக காயிற வரையும் வெயிட் பண்ணணுமா? சிரிக்குது என்னமோ என்னை வச்சு ஏதோ பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். காயறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்பாவை பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு. கபடி மேட்ச் பார்த்துட்ருக்காரு, ப்ரோ கபடி மேட்ச்சு. டெய்லியும் இதான் வேலை, கபடி பார்க்குறது மட்டும்தான்.
அப்பதான் இன்னமும் வைக்கிறது உங்கள் அப்பா.
2 மேட்சாக இருந்தாலும் பார்க்குறது, 3 மேட்சாக இருந்தாலும் பார்க்குறது. மேட்சே இல்லைன்னா வேறு ஏதாவது கிரிக்கெட்டு ஹைலைட்ஸு இந்த மாதிரி பார்க்குறது. படம்லாம் ஒரு நாளும் பார்க்க மாட்டாங்க, எப்பயாவது அரிது. இப்போ இந்த ப்ரோ கபடி வந்த நாள்லேருந்து படத்தெல்லாம் விட்டுட்டாங்க. கொஞ்ச நேரம் நியூஸ் மட்டும் கேட்பாங்க. கேட்குது அம்மா.
ரெடி ஆயிடுச்சு. ம், காட்டு.
காஞ்ச எங்கெங்கே காஞ்சிருக்கோ அங்கங்கே பூசிக்கிட்டே வரலாமாங்க. எல்லாம் காஞ்சிடுச்சு இந்த இடம்.
ம், நல்லா இப்படி காட்டு. ம்,
அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே பூசிடணுமா பெயிண்ட் அடிக்கிற மாதிரி. அப்பா ஜில்லுன்னு இருக்கு.
கைபுரா வச்சாச்சு. சாந்து பத்துமா? ஏ,
பத்துமா? பத்தும் பத்தாது. விரலே தெரியாத அளவுக்கு அம்மா அப்படி பூசியிருக்காங்க.
காலையில் பார்த்தா தான் தெரியும்.
காலையில் பார்த்தா தான் தெரியும் உண்மையிலேயே. ஃபுல்லாக விரல் எங்கேயுமே தெரியல பாருங்க, கேப்பே இல்லாமல் பூசிட்டாங்க. இன்னும் இந்த ஒரு விரல் மட்டும் இருக்கு, இதுக்கும் பூசிடுவாங்க. பூசணும்.
நீட்டாக இருக்கா கை?
கை வெயிட்டாக இருக்குது, கொஞ்சோண்டா பூசியிருக்க வெயிட்டாக இருக்கான்னு கேட்குற.
ரெண்டு கைக்கு போடுற மாதிரி தானே ஒரு கைக்கு.
ஆமாம், 2 கைக்கு போட வேண்டியதுதான் தனியாக. அப்பாட்ட காட்டுறேன். அப்போ மருதாணியை பாரு.
என்னடா சாணி காய்ச்சி பூசுற மாதிரி இருக்குது. இது எப்போ காயுது?
இதெல்லாம் இந்த சிமெண்ட்டு கலவையில் போட்டு பூசுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது.
இங்கே சட்டையில் கிட்ட வீசிவிடாத, வேட்டி சட்டெல்லாம் வீணாக போடும். நல்லா அதை காத்திரி போட்டு காய வை முன்னாடி.
இதை காய வச்சுட்டு தான் மறு வேலையே.
கொண்டு காய வை, காத்திரி போட்டு காய போட்டு.
இந்த மாதிரி மருதாணி நீ
நான் சுண்ணாம்பு தடவி கிடந்தவே பார்த்தேன், இது சரி வராதுன்னு.
சரியா அப்படிதான் இருக்கு.
நம்ம கையை பாருங்கள், ரெண்டு கைக்கு போட வேண்டிய மருதாணியை ஒரே கைக்கு அம்மா போட்டு விட்டுருக்காங்க. இது இப்போ நான் உடனே தூங்க முடியாது, ஏன்னா இது அவ்வளோ சாந்து இருக்குது இதில். இதை நல்லா காய வைக்கணும். மொதல் வேலையாக காய வச்ச பிறகு தான் தூங்கலாம். இல்லைன்னா என் போர்வை சட்டை எல்லா இதுலேயும் ஈசிடுவேன், அப்புறம் அதில் எல்லாம் கரையாயிடும். இதை முதல்ல காய வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நானும் காலையில் கழுவிட்டு எனக்கு ஃபஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு தெரியல. இது நானும் உங்களை மாரி ஆவலோடு இருக்கேன். காலையில் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. Good morning to all, எல்லாருக்கும் காலை வணக்கம். இது பார்த்தீங்கன்னா மருதாணி கையை கழுவிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? எனக்கு பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. அம்மா வித்தியாசமான முறையில் போட்டு விட்டாங்க, நல்லா தான் இருக்குது. அம்மா நீ உன் கையை காட்டு.
என்னது?
ஏன்னா இவங்க மட்டும் நல்லா அழகாக போட்டு விட்டாங்க, எனக்கு மட்டும் இந்த மாதிரி போட்டு விட்டாங்க. ஆனால் பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. இதுலேயே நிறைய டிசைன் போடலாமா, ஆனால் இப்படி தான் எனக்கு போட்டு விட்டாங்க அம்மா. இதை போகிறதுக்கு எப்படியும் ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆகிடும் ஃபுல்லாக காஞ்சி போகிறதுக்கு கையை விட்டு. அது வரைக்கும் நம்ம கை இப்படி தான் இருக்கும். ஸோ மக்களே, இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் டிசைனாக பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராகவே இருக்கும். இது எனக்கு பிடிச்சி தான் இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.